வாசலும் இல்லை சார். வேலை ஆத்தாத்தான் காசு கஞ்சி, வேலை ஆத்தாத்தான் சாப்பாடு இல்லைன்னா வேலை
ஆ ஆ ஆ
வீடு இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆத்து. ஆமாம், இந்த பட்டாசுல
ஆ
பிள்ளைகளை வளர்க்க வேலை
தான் நாங்கள் வேலை ஆக்கும்.
ம்
செஞ்சு பிள்ளைய இப்போ பார்க்க மாட்டேங்கிறாங்க.
இந்த பாருங்க, இந்த மரத்துல தான் வேலை ஆத்துட்டு
ம்
இங்கே இருங்க,
இப்படி
ம் பவுட்ரா?
பூரா பவுடரு பவுடரு வேலை செய்கிறோம்.
ஆமாம். ஆ ஆ ம் வேறு எதுவும்
வேற வழியும் இல்லை. இல்லை
எங்களுக்கு எதுவும் கிடையாது.
வேறு எதுவும் இல்லை. விவசாயம் ஒன்றும் இல்லை, தண்ணி கிடையாது, எதுவும் கிடையாது.
இங்கே வேலை செஞ்சாதான் சாப்பாடு சார்.
எதுவுமே கிடையாது. விவசாயத்தை நாங்கள் சாப்பாடு இவரே முதலாளி சாப்பாடு போடுறாரு.
சரி, மு முந்நூற்றி முந்நூற்றி இருபது ரூபாய் எல்லாருக்கும் கிடைக்குதா? இல்லை?
இல்லை, கான்ட்ராக்ட் செய்கிறவங்க கூட குறைய செய்வாங்க.
எல்லாத்துக்கும் அது கூட கூட செய்வாங்க.
ஆ, ஒம்பது, காலையில் ஒம்போதுலேருந்து சாயங்காலம் அஞ்சு வரைக்கும் பண்ணணும்.
அஞ்சு மணி வரைக்கும் செய்வோம். எங்களுக்கு அதே வேற வழி இல்லை.
ம் ம் வேறு தெரியல, எதுவும் தெரியல.
வேற வழி காட்டு வேலை செய்ய முடியலை.
இந்த வேலை வந்து அப்பப்போ பொழுத கழிக்கத்தான் சரியா போய்.
ம் ம்
வீடு வாசல்லாம் எதுவுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது.
ஆ
எல்லாம் காட்டு வேலை தான், காட்டு வேலையும் இல்லை, எந்த வேலையும் கிடையாது.
ம் ம் ம்
என்னமோ ம இவங்க வந்து செஞ்ச சாப்பாடு.
என்னம்மா செய்ய விட மாட்டாங்களா?
ஆமாம், ஆஃபீஸர் வராரு ஆஃபீஸர் வராருன்னு செய்ய விட
ஆ
ஒரே அவசர் வராருன்னா,
மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆ
அவசர் வந்தாருன்னா நாங்கள் எப்படி கண்டுபிடிக்க சார்? அடிக்க ஒருக்கா வந்துடுறாங்க, நாங்களும் இப்போ ஒன்றும் செய்ய முடியல,
ம் ம் ம்
எங்களுக்கு வேற வழி இல்லை.
இல்லை.
வேற வழி இல்லை.
ம்
அதனால இங்கே வந்து
இந்த முந்நூறுரூவாய்க்கு வேலை கூட
என்னம்மா?
சார், இப்போ நீங்கள் எங்கிட்ட கூட இங்கே வந்தீங்களே சார்,
நின்றுவாரு.
ஆமாம் ஆமாம், நான் தான் பார்த்தேன் நான், எனக்கு வர முடியல ரோட்டில்.
ரோடு ஒன்றும் சரியில்லை சார். அடுத்து அடுத்து தண்ணி பிரச்சனை ரொம்ப மோசமாக இருக்குது சார்.
ம் ம்
அது ஏதாவது பார்த்து செய்யுங்க.
அது என்னன்னு ஒரு வழி பண்ணுங்க எங்களுக்கு.
சரிம்மா சரிம்மா, அதான் சரிம்மா சரிம்மா.
எங்களுக்கெல்லாம் எனக்கு கட்டி
ம்
இந்த வீட்டு பட்டா கொஞ்சம் இருக்குது சார்.
இல்லையா? பட்டாலாம் இல்லையா?
அது
கொடுக்க மாட்டாங்களா?
எழுதி கொடுக்கலாமான்னு எழுதி.
சரிம்மா சரிம்மா, உட்காரு உட்காரு.
அதாவது ஏதாவது ஒரு எலெக்ஷன் வந்தால் தான் அங்கே வந்து ஏதாவது கேட்காங்க. மற்ற நேரத்தில் எதுவுமே வந்து எதுவும் உங்களுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு சொல்லி பொதுமக்கள்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேங்காங்க. இப்போ வந்து இதே தெருவில் எல்லா தெருவுலையும் ரோடு போட்டாங்க. அந்த ஒரு தெருவில் போட போடாமல் விட்டுட்டாங்க. அது என்னன்னு கேட்டால் பார்ப்போம் பார்ப்போம் அப்படிங்காங்க. அதுக்கப்புறம் தண்ணி பிரச்சனைக்கு வந்து நாங்கள் ரெண்டு தடவை அங்கே வந்து இடையங்குளம் ஸ்டாப்பில் நாங்கள் எல்லாரும் எல்லா மக்களும் போய் போராட்டம் பண்ணோம். மூணு சிண்டெக்ஸ் செம்மடுத்தி கொடுத்துட்டாங்க. இப்போ பத்து நாள் ஆகுது தண்ணி வரல. இப்போ ஒரு தடவை வெம்பக்கோட்டை யூனியனுக்கு போயிட்டு வந்து அங்கேயும் போய் பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்கோம்.
எல்லாருக்குமே எல்லாருமே தெரிஞ்சவங்களாக தான் இருப்போம். இப்போ நமக்கு அந்த சர நமக்கு அந்த சரவடின்னு சொல்லி அதை தடை பண்ணியிருக்காங்க. வளையம் வளையங்குத்து திரிமருந்து எல்லாமே தடை பண்ணிட்டாங்களா? ஆயிரம் வலை ரெண்டாயிரம் வலை ஓட்டக்கூடாதுன்ட்டாங்க. நம்ம இது பாரம்பரியமாக நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தது, அதை எதுக்கு தடை பண்ணணும்? அது இருந்துச்சுன்னா இப்போ நம்ம குடும்பங்களில் எத்தனை பேர் நம்ம வேலை பார்த்துருப்போம். நம்ம அந்த வளையங்குத்து இல்லாமல் டிஷ்ஷு குத்து இல்லாமல் இது இல்லை சரமணல் இல்லாமல் எவ்வளோ பேர் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். ஒவ்வொரு ஆஃபீஸில் வேலை இல்லாமல் எங்கே தேடி தேடி போய் வேலை பார்த்துருக்கோமா? என்ன அந்த மாதிரி விஷயங்கள் பாரம்பரியமாக செஞ்ச நம்ம தொழிலை இது நூறு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. பட்டாசு தொழில் நூறு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அந்த நூறு வருஷத்துக்கு மேலே செஞ்ச தொழிலை இப்போ வந்து தடை பண்ணி இப்போ மட்டும் மட்டும் என்ன மாசு கட்டுப்பாடு வந்துருச்சு.
ஆ சொல்லுங்க அம்மா. எங்கள் பெரியம்மா, எங்கள் சின்னம்மா எல்லாருமே வேலை பார்த்துருப்போம். நானும் வேலை பார்த்துருக்கேன். எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகிப்போச்சு. இப்போ மட்டும் தடை பண்ணணுங்கிற அவசியம் என்னம்மா? ஏன்னா அதை மட்டும் எங்களுக்கு அந்த சரமணல் ஆயிரம் ரெண்டாயிரம் அதெல்லாம் பண்ணுறதுக்கு அந்த தடையை நீக்கி கொடுக்கணும்மா. அண்ணன்கிட்ட அதான் கேட்டுக்கிறேன்.
ஐயா, எங்களுக்கு பட்டாசு வந்து எந்த விதமான தாராள் இருக்கக்கூடாது. நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுவோம். தொழில் தொழில் செஞ்சு வேலை பார்ப்போம். எங்கள் இந்த ஏஆர்டி ஹவுஸில் எந்த விதமான பிரச்சனை வரக்கூடாது. சரமுன்னல் நிப்பாட்டக்கூடாது. கோவா பாக்கெட்டு தொழில்களவே நிப்பாட்டுதாங்க. எங்களுக்கு எல்லா தொழிலும் நீங்கள் தான் நிகழ்ச்சி பண்ணி கொடுக்கணும். எங்களுக்கு இந்த தொழில் தவிர எந்த தொழிலுக்கும் போக முடியாது. ஆமாம், நீங்கள் எல்லா மக்களையும் நல்லபடியாக எங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கணும்.